Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்னோட நிறைய பேரோடது என்னென்னா, என்னோடய செடிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய துளிர் எடுக்குது, பட் ஆனால் வந்து மொட்டுக்களே வைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் என் பக்கத்து வீட்டில், எதித்த வீட்டில், அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்குது. ஸோ எனக்கும் வந்து அவங்கள பார்த்து பொறாமெல்லாம் இல்லை, பட் ஆனால் வந்து நிறைய பூக்கள் பூக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் என்ன நிறைய ஃபெர்டிலைசர் நான் கொடுக்குறேன், பட் ஆனால் பூக்களே வர மாட்டேங்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து பூக்களை பூக்கிறதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுத்தா மட்டும் பத்தாது, அதுக்கான கேரிங்கும் இருக்கணும். நம்ம கேரிங்கையும் சேர்த்து கொடுக்கும்போது தான் வந்து ரோஸ் பிளான்ட் வந்து சூப்பரான ஒரு க்ரோத் ஆகும், நிறைய பூக்கள் வைக்கும். என்னோடய ஒவ்வொரு பிளான்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், துளிர் வச்சாலே அதில் கண்டிப்பாக ரெண்டு மொட்டு நாலு மொட்டுன்னு மொட்டுக்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு பிரான்ச்லேயும் அவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கோம். இது என்னோடய மூக்குத்தி பட்டன். இவங்க வந்து எல்லா வீட்லேயுமே நிறைய கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி தான், பட் ஆனால் அதுவுமே சிலர் வீட்டில் வந்து பூக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், கேரிங்காக இருக்கட்டும், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெயினாக இருக்குது. ஸோ ரெய்னி சீசனுக்கும் வந்து கொடுக்குற மாதிரி நிறைய கொத்து கொத்தாக மொட்டுக்கள். இப்போ இருந்தால் ரெய்னி சீசனுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா, அப்போ இதை வந்து சம்மர் சீசன் அந்த மாதிரி விண்டர் சீசனுக்குலாம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். சம்மர் சீசனில் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்தோன்னா தான் வந்து நமக்கு வந்து செடிக்கு வந்து அது ஃபுல்லாக வந்து இதாகும். ரெய்னி சீசன் அப்படிங்கிறப்போ வந்து நமக்கு திரும்ப மழை பெய்யும். மழை பெஞ்ச உடனே அந்த ஃபுல்லாக அந்த உரம் ஃபுல்லாக வந்து செடிக்கு ஸ்ப்ரெட் ஆயிரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது ஃபெர்டிலைசர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பானையை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்காதீங்க. நான் இந்த பானையில் தான் வந்து உரத்தை வந்து மக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து காஞ்சி ட்ரையாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுக்கு மேலே இதை வந்து எனக்கு பவுட்ரு பண்ண முடியல, கை வலிக்குது, அந்த லெவலுக்கு இதாயிட்டு. இது வந்து ரொம்ப நாளாக வந்து நான் இந்த பானையில் வச்சுருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் பக்கம் இருக்கும். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து நான் இதை வந்து செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருந்தால் தான் செடியோட க்ரோத்தும் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி இதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ரெய்னி சீசன் வந்து நம்ம ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு சீசன். ரெய்னி சீசனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து குளிர் பனி, அதாவது we winter season winter சீசனாக இருக்கட்டும், அந்த டைமில் வந்து ரோஸ் பிளான்ட் வந்து ஒரு சூப்பராக அப்படி ஜாலியாக இருப்பாங்க. ஆனாலும் அந்த சீசனில் வந்து நம்ம சரி ரோஸ் நல்லா தானே இருக்குது, அதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டாம்ல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஃபெர்டிலைசர் கொடுக்க கொடுக்க தான் அதுக்கான க்ரோத் வந்து இருக்கும். நம்ம ஒன்றுமே கொடுக்காம வச்சுட்டு என் செடி பூக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த சீசனில் உங்களுக்கு பூக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செடி ஃபுல்லாக வந்து போ இதாயிரும். ஸோ எப்போவும் வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு அடிக்கடி வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஃபெர்டிலைசரை ஒன் வீக் லேட்டர் திரும்ப கொடுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் கொடுத்துட்டே இருந்தால் மட்டும்தான் வந்து செடிகள் வந்து சூப்பரான ஒரு க்ரோத்தை கொடுக்கும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தை வந்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் இது. இதை தான் வந்து இன்றைக்கி செடிக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய தழைச்சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால செடிகள் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. நிறைய கொத்து கொத்தாக மொட்டுக்களும் வைக்கும். இதை வந்து செடியோட எல்லா பக்கத்துலேயும் போட்டு விட்ருங்க. போட்டு விட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு சூப்பரான க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக பவுட்ரு மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமான ரிசல்ட்டு நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ என்னோடய செடியில் பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு சின்ன துளிரில் அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மொட்டாவது இருக்கும் குறைஞ்சபட்சம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு துளிர்கள்லையும் இருக்குது. நம்ம கடையில் போய் நிறைய ரேட்டு கொடுத்து உரம் வாங்கணுங்கிறதே கிடையாது. சின்ன செடி தான், ஆனால் நல்ல ஒரு துளிர் நிறைய வந்து நான் இப்போ கட் பண்ணி விட்டாலுமே நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. நீ கட் பண்ணி விட்றியா விட்டுக்க, நான் பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய துளிர்களெல்லாம் வச்சு நிறைய மொட்டுக்கள்லாம் வச்சிருச்சு. நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசரை பொறுத்து தான் இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக தான் இருக்கும். என்னோட ஆரஞ்சு கிரிகிரி ரோஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து மொட்டுக்களோட பூக்களோட சிரிச்சிட்டு இருக்கிற ஒருத்தி. எப்போவும் இவங்க மொட்டு இல்லாமல் இருந்ததே கிடையாது. நம்ம ரெகுலராக எல்லா ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே கம்மியாக கொடுத்தா கூட போதும். ஆனால் ஃபெர்டிலைசர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு தான் இருக்கும். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ கம்மியாக கொடுத்தா கூட போதும், ஆனால் கொடுக்கணும் கண்டிப்பாக. ரோஸ்மேரி பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குறாங்க அப்படின்ட்டு.
குட்டி செடி, ரொம்ப குட்டியாக இவ்வளோ தான் இருக்கும் மொத்தத்திலேயே செடியோடது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பிரான்ச்சஸ் எல்லாம் வச்சுட்டாங்க. அழகான ஒரு க்ரோத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.